அவங்க ஃபேமிலி சைட்லேருந்து இன்னைக்கு காலையில் எனக்கு ஒரு பத்தரை பத்து மணி இருக்கும், அவங்க கால் பண்ணி கொலை மிரட்டல் பண்ணாங்க.
கொலை மிரட்டல் வந்துச்சா?
ஆமாம், நான் என்னோட இன்னும் அவங்க மாமியார், ஒரு முகம் தான் நீ இருந்து பார்த்துருக்கேன், இன்னொரு முகத்தை பார்ப்பேன், உன்னை எப்படி தூக்குறேன் பாரு, நான் யாருன்னு தெரியும்ல, டிஎம்கேல எவ்வளோ பெரிய ஆள், உதயநிதி ஸ்டாலின் கிட்ட டேரெக்டாக நான் போவேன், ஸ்டாலின் சார்கிட்டயுமே உதயநிதி கிட்டயுமே சொல்லி உன்னை பசங்களை வச்சு தூக்குறேனா இல்லையான்னு பாருன்னாங்க.
ஆ. யாரு பேர்? ஆ. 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 உண்மையிலே சொன்னாங்களா?
கடவுள் மேலே சத்தியமாக சொன்னாங்க.
ஆ.
நான் இது எதுக்கு பொய் சொல்லணும்னு எனக்கு தெரியல. அப்படி சொன்னாங்க. நான் அப்போ அதை தான் சொன்னேன், நான் கேஸ் கொடுத்துருக்கேன், ஒரு லீகலாக ஒரு விஷயம் பண்ணுறேன், ஒரு திருநங்கையாக இருந்தாலும் மற்றவங்க மாதிரி போய் டைரெக்டாக போய் சண்டை போடலை, சச்சரவு பண்ணல, ஒரு லீகலான விஷயத்துல கமிஷனர் ஆஃபீஸில் போய் அணுகியிருக்கேன். அப்படி இருக்கும்போது இதை விட ஜென்யூனாக எப்படி போக முடியும்? ஒரு திருநங்கைன்றது பப்ளிக்கும் சொல்லட்டும், நீங்களும் சொல்லுங்க.
ஸோ அதே மாதிரி இப்போ உங்களுக்கு கேஸ் கொடுத்துட்டீங்க, என்ன தேவைப்படுது, என்ன வேணும், என்ன நியாயம் வேணும்னு நினைக்கிறீங்க இப்போ?
இப்போ எனக்கு என்ன நியாயம் தேவைன்னா பழைய மாதிரி நாஞ்சில் விஜயன் என் கூட பேசணும். அவர் பேசிட்டு அவர் ஆஸ் யூஷுவல் எப்பவுமே கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி அவங்க சைட்லேயும் இருக்கட்டும், என் சைட்லேயும் இருக்கட்டும்.